Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சன் பிக்சர்ஸ் மீண்டும் பார்த்தீங்கன்னாக்கா அதிரடியான ஒரு போஸ்டருடன் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காங்க. இந்த முறை என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான், 22ஆம் தேதி நம்ம எல்லாருமே ஆவலுடன் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தினமாக தான் இருக்கு நாளைக்கு. ஏன்னா தலைவர் 176 படத்துக்கான அந்த டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்கான அந்த வீடியோ டீசர் ரிலீஸ் பண்ண போறாங்க. சன் பிக்சர்ஸ் நேற்றுக்கே வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வாட்சை வந்து மையப்படுத்தி ஒரு வீடியோ, குட்டி வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரு போஸ்டர் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஆனால் இன்னைக்கு தலைவரோட கையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய வாட்சாலான ஒரு செயினை பார்த்தீங்கன்னாக்கா கையில பிடிச்சி நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. Just one day to go அப்படின்ற மாதிரி அந்த ஒரு வாசகமும் இடம்பெற்றிருக்கு. சரி, நாளைக்கு எப்போ வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா லோகேஷ் அவர்கள் அவரோட ட்விட்டர் பக்கத்தில் அவர் தெளிவாக போட்டிருக்காரு. நாளை மாலை 6 மணி முதல் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. ஸோ நாளைக்கு ஈவினிங் 6 மணிக்கு அந்த வீடியோ ரிலீஸ் ஆகுது, டீசர் வீடியோ ரிலீஸ் ஆகுதுன்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, நாளை மாலை 6 மணி முதல் டிஸ்கோ அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. அதுதான் இப்போ எல்லாருமே வந்து ரொம்ப வந்து ஒரு ஹைலைட்டாக பேசினிருக்காங்க. டிஸ்கோனா என்ன? D.I.S.C.Oன்னு போட்டிருக்காரு. டிஸ்கோனா என்னமே புரியலையே, இவங்க எதை சொல்ல வராங்க, எதை மையப்படுத்தி இந்த வீடியோ இருக்க போகுது, இந்த டீசர் இருக்க போகுதுன்றதுக்கான ஒரு அறிகுறியா அதை சொல்றாங்களா? ஸோ நாளை மாலை 6 மணி முதல் டிஸ்கோ அப்படின்றது நிஜமாவே நிறைய பேருக்கு ஒண்ணுமே புரியல. இதை பத்தி டிஸ்கஷன் பார்த்தீங்கன்னாக்கா ட்விட்டர்ல வந்து ரொம்ப பயங்கரமா வந்து வைரலாக இருக்கு. ஸோ இதுவே ஒரு ப்ரொமோஷனாக இருக்கும்னு நான் சொல்லுவேன். நாளைக்கு ஈவினிங் 6 மணி வரைக்கும் எல்லாருமே மண்டே பிச்சுக்கு போறாங்க. படத்தோட டைட்டில் என்னவா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒரு கெஸ்ஸிங்ல இருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னும் பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு வந்து ஒரு ஆட் ஆன் பண்ற மாதிரி டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. ஸோ இது படத்தோட டைட்டிலாக இருக்க போதா? கண்டிப்பா இல்லை. ஆனால் வேற என்னமோ இருக்கே, அப்போ நாளைக்கு வீடியோல ஏதோ சம்பவம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாருமே எதிர்பார்ப்புடன் காத்திருக்காங்க. நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்ப்புடன் காத்திருக்கீங்க?